ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய இறைவார்த்தை மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. உங்களுக்கு என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புதிய வருடம் உங்களுடைய வாழ்க்கையிலே வளமுள்ளதாகவும் மகிழ்ச்சியானதாகவும் இருக்க கர்த்தர் உங்களுக்கு அருள் புரிவாராக. இந்த ஆண்டு நமக்கு திருச்சபை கொடுத்திருக்கிற சட்ட வாக்கியம் என்ன என்று சொன்னால், ஏசாயா நாற்பத்தி நான்காம் அதிகாரம் மூன்றாம் வசனம். தாகமுள்ளவன் மேல் தண்ணீரையும் வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும் ஊற்றுவேன். உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தானத்தின் மேல் என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். இதுதான் இந்த வருஷத்துக்குரிய திருநெல்வேலி திருமண்டலத்தின் வாக்குத்தத்தம். கடந்த ஆண்டு முழுவதும் உங்களுடைய வாழ்க்கையிலே அவர்களை நீங்கள் எப்படி இருந்திருந்தாலும் சரி, இந்த புதிய ஆண்டிலே தேவன் உங்களுக்கு கொடுக்கிற காரியம் என்ன என்று சொன்னால், முதலாவது தாகமுள்ளவனுக்கு தண்ணீர் கொடுக்கப்படும். தாகமுள்ளவன் அவனுடைய சூழ்நிலை எப்படி இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். தண்ணீர் தாகம் இருக்கிறவர்கள் மரண அவஸ்தைப்படுவார்கள். அந்த தாகத்தினாலே அவர்கள் படுகிற வேதனை, அந்த சூழ்நிலையிலே உங்களை வைத்து நீங்கள் பார்க்க வேண்டும். யாரெல்லாம் இப்படிப்பட்ட வேதனைகள் துன்பங்கள் அனுபவித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு தாகத்தில் இருக்கிறவனுக்கு தண்ணீர் கொடுக்கும்போது அவனுடைய உயிர் அவனுக்குள்ளே திரும்ப புத்துயிர் பெறும். அதே போல இந்த புதிய ஆண்டிலே உங்களுடைய வாழ்விலே தேவன் ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, உங்களுடைய வாழ்வை புதுப்பித்து உங்களை ஆசீர்வதிப்பார். இது முதல் காரியம். ரெண்டாவது, வறண்ட நிலத்தின் மேல் ஆறுகளையும். வறண்ட நிலம், வறண்ட நிலம்னா தெரியும், வறட்சி இல்லையா? தண்ணீர் இல்லாமல் ஈரப்பதமே இருக்காது, வறண்டு போன நிலம், அது பயனற்ற நிலம், அதில் எந்த விளைச்சலும் இருக்காது வறண்ட நிலத்தில். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை இதுவரையிலும் கடந்த ஆண்டு வரையிலும் பயனற்றதாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த புதிய ஆண்டிலே அந்த வறண்ட நிலத்தின் மீது ஆறுகள், ஆறுனா மழை பெய்யும் போது தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடும். அதே போல வறண்ட நிலத்தில் நிலத்தில் மழை பெய்து வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது அந்த நிலம் ஒரு புது வாழ்வு பெறுகிறது. உங்களுடைய வாழ்வும் அதே போல இருக்கும். மூன்றாவது அங்கே சொல்லப்படுகிறது, உன் சந்ததியின் மேல் என் ஆவியையும் உன் சந்தான உன் சந்தானத்தின் மீது என் ஆசீர்வாதத்தையும் ஊற்றுவேன். சந்ததி என்பது குடும்பங்கள் இல்லையா? அவர்கள் மீது என் ஆவியை ஊற்றுவேன் என்கிறார். அப்படியானால் உங்களுடைய வாழ்வை மாற்றுவேன். இதுவரையில் உங்களுடைய வாழ்வு தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்வாக இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது தேவனுடைய ஆவியை உங்களுக்குள்ளே ஊற்றி உங்களை புதுப்பிக்கிறார், அவருடைய பிள்ளையாய் மாற்றுகிறார். நீங்கள் அந்த அதிகாரத்தை முழுசாக நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த அதிகாரத்தில் சொல்லப்படுகிறது, ஐந்தாம் வசனம், ஒருவன் நான் கர்த்தருடையவன் என்பான், ஒருவன் யாக்கோபின் பெயரை தரித்து கொள்ளுவான். அப்போ அவருடைய பிள்ளைகளாய் உங்களை மாற்றுவார். இந்த புதிய ஆண்டிலே தேவன் அவருடைய பிள்ளைகளாய் உங்களை மாற்றுவார். அது மாத்திரமல்ல, உன் சந்தானத்தின் மீது, சந்தானம் என்ன புத்திர சந்தானம், உன் பிள்ளை. சந்ததி என்பது பிள்ளைகள், பிள்ளைகளின் பிள்ளைகள், குடும்பம். சந்தானம் என்பது உங்களுடைய நேரடி பிள்ளை, அதுக்கு ஆசீர்வாதம். அப்போ உன் வாழ்க்கை பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு தேவனுக்கு உகந்த ஒரு வாழ்க்கையாக வா மாறும்போது அவர் என்ன செய்வாராம்? எப்படி தாகமுள்ளவனுக்கு தண்ணீர் கொடுத்து அவன் புத்துயிர் பெறுவானோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கை புத்துயிர் பெறும். அடுத்து வறண்ட நிலம் எப்படி அந்த செழிப்பை பெறுகிறதோ அதே போல் உங்களுடைய வாழ்க்கை மாறும். மூன்றாவது உங்களுடைய குடும்ப சூழல்கள் மாறும். நான்காவது உங்களுடைய பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். எப்படி ஆசீர்வதிக்கப்படுவார்களாம்? அங்கே சொல்லப்படுகிறது, நீர்க்கால்களின் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல வளருவார்கள் என்று சொல்லப்படுகிறது. அலரி செடின்னா நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த இலைகள்லாம் ஊசி போல் இருக்கும், பூக்கள் எல்லாம் கொத்து கொத்தாக பூத்திருக்கும். வெள்ளை கலரில் பூத்திருக்கிறோம், மஞ்சள் கலரில் பூத்திருக்கும், சிவப்பு கலரில், மூணு கலரில் அது பூக்கும். பூக்கள் கொத்து கொத்தாக இருக்கும். அதே போல் தேவனுடைய ஆசீர்வாதம் என்பது பூத்து குலுங்குகிற செடியைப் போல உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு குதூகலம் உண்டாகும். சந்தோஷத்தினால் நீங்கள் நிறைந்திருப்பீர்கள். மகிழ்ச்சி உங்களுடைய வாழ்க்கையிலே எல்லா விதமான ஆசீர்வாதங்களை அவர் தருவார்.
அதுதான் இந்த ஆண்டுக்கான வாக்குத்தத்தம். எனவே அருமையானவர்களே, கவலையை விட்டுவிடுங்கள். புதிய வாழ்வு நிச்சயமாய் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த புதிய ஆண்டிலே நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாற வேண்டும். நீங்கள் மாத்திரமல்ல, உங்களுடைய குடும்பமும் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழும்போது அவர் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற தாகத்தை தீர்த்து வறண்ட நிலம் போல இருக்க சூழ்நிலையை மாற்றி உங்களை உங்களை உங்களையும் உங்களுடைய பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். எப்படி ஆசீர்வதிப்பார்? நீர்க்கால்கள் ஓரத்தில் உள்ள அலரி செடிகளைப் போல நீங்கள் பூத்து குலுங்கி மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். என்னோடு கூட இணைந்து ஜெபம் செய்யுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இப்போதும் கர்த்தாவே என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகளுக்காக என்னுடைய சமூகத்தில் வருகிறோம். கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். விசேஷமாய் இந்த புதிய ஆண்டிலே கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் எல்லாம் மாறட்டும். எப்படி அலரி செடி பூத்து குலுங்குமோ அதே போல் வாழ்க்கையிலும் சந்தோஷங்கள், ஆசீர்வாதங்கள் நிறைந்ததாய் வாழ்க்கை இருக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். உம்முடைய கரம் பிள்ளைகளை தொடட்டும். நீர் உடனிருந்து வழி நடத்தும், ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். மீண்டும் சொல்லுகிறேன், உங்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புதிய ஆண்டு உங்களுக்கு நன்மையான ஆண்டாக, ஆசீர்வாதமான ஆண்டாக, வளமான ஆண்டாக அமையும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.